மருத்துவர் உங்களிடம் சொல்லாத ஏழு ரகசியங்கள். ஒன்று. தலை சுற்றுகிறதா? முகம் வெளிரி போனதா? உங்களுக்கு இரத்த சோகை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். பீட்ரூட் சாப்பிடுங்கள். இரண்டு. கைகள் மற்றும் கால்கள் மரத்து போகின்றனவா? மறந்துட்டீங்களா? ஊட்டச்சத்து நரம்புகளை அடையாது. தயிர் சாப்பிடுங்கள். மூன்று. மூட்டுகள் வலிக்கிறதா? அடிக்கடி சுளுக்கு, எலும்புகளில் வலிமை இல்லாமை. வெள்ளை எள் சாப்பிடுங்கள். நான்கு. உடலில் விசித்திரமான வலி, முடி வெண்மையாக மாறும். பசு நெய் சாப்பிடுங்கள். ஐந்து. இதய துடிப்பு சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் பலவீனமான உடலா? வாழைப்பழம் சாப்பிடுங்கள். ஆறு. முடி வேகமாக உதிர்கிறதா? சிறு காயங்கள் கூட சீக்கிரம் ஆறுவதில்லையா? முந்திரி சாப்பிடுங்கள். ஏழு. தூங்க முடியவில்லையா? தசைகள் இறுகுகின்றனவா? கசப்பான விதைகளை சாப்பிடுங்கள். ஆரோக்கியமாக வாழ்வோம், வாழ்க்கையில் வெல்வோம்.